தேக்கு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன விவாதிக்க போறோம் அப்படின்னா கரூர் சம்பவம், அப்புறம் அஜய் மோதவ் பத்தி தான். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மாலத்தீவு, வணக்கம் குட்டி தம்பி, வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த சிபிஐ விசாரணை வந்து எப்படி போயிட்டு இருக்கு கரூர் விஷயத்துல?
Actually CBI is a very professional organisation.
அது தெரியும் sir.
Yes, in Karur stampede, if CBI enquiry in Edappadi Palaniswami case, it is the worst organisation in India.
ம் ம்
உங்களுக்கு ரெண்டு டிஃபரன்ஸ் புரியுதுல தம்பி?
புரியுது.
ம்
மண்டை ஆட்டுங்க, எல்லாம் இரிட்டேட் ஆகும் வேகமா.
புரியுது, புரியுது.
இஃப் நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, if CBI investigate in Karur stampede, it's a best organisation. If CBI investigated in Edappadi Palaniswami case, it's a worst organisation. அப்ப அவங்க விசாரிக்கிறதுல நமக்கு கிடைச்ச சோர்ஸ், நமக்கு தான் எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குல்ல, அவங்க சொல்ற சோர்ஸ் என்னன்னா, ஏன் இது வந்து டிசம்பர் 13ஆம் தேதி பண்ண அந்த கேஸ் ஏன் இந்த தேதியில வருதுன்னு கேக்குறாங்க. நீங்க நோட் பண்ணீங்களா? 27ஆம் தேதி ஒரு திருவள்ளூர் வடசென்னையில பண்ணணும், ஏன் இது இங்க மாறுதுன்னு ஆரம்பத்துல இருந்து that's a very clear statement by CBI.
ம்.
Is very approaching good.
Sir ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் மாலத்தீவு இது மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு. அவங்க அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப இது எங்க இருந்துன்ற போது கேஸ் வரும்போது நீங்க பாருங்க, கேஸ் ஃபைல் பண்றாங்க. யார் யார் மேல ஃபைல் பண்றாங்க தம்பி?
யார் ஆதவ் மேல அப்புறம்
அது இல்லப்பா, அது மேல பண்ணல. நல்லா படிச்சுட்டு வாங்க. என் இன்டர்வியூல உட்காரும்போது பிரில்லியண்டா உட்காரணும்.
இல்ல இல்ல சார், இல்ல சார், எப்போதும்
அவர் மேல பண்ணல.
ம்
நீங்க எழுதி கொடுத்துருவீங்க, அதே நான் சொல்லிடுவேன்.
அது நான் அப்படிதான் பிளாக் பண்ணுவேன். எழுத விட்டு பிளாக், நானே கேள்வி கேட்க விட்டு அசிங்கப்படுத்துவேன். மோதவ் இல்ல, குஷி, சிடிஆர், ரெண்டு மாவட்ட செயலாளர்கள், கேஸே இல்லாதவங்கள சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுறான்.
ம். மதி.
இப்ப சிரிக்கணும். அப்ப நீங்க பாருங்க, இவங்க எல்லாம் போயிடுறாங்க, இவர் பேர் இல்ல. ஏன் அது பேர் இல்ல?
எஸ்
because திமுக ஆளுங்கட்சியில இருக்க ஒரு முக்கிய புள்ளி மூலியமா தான் இந்த பேர், அவருடைய பேர் அதுல இல்லைங்கிற நம்மளுடைய சோர்ஸ் நமக்கு சொல்றாரு.
சார், ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் மாலத்தீவு, எனக்கும் தான்
சார் இது எதுக்கு சார் அவர் பேரு இல்லாததுக்கும் திமுக இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் தான் யா. உங்களுக்கு புரியுதா? எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அதாவது இங்க பாருங்க, ஏ நீ போயா எங்களை திட்டி பேசுற மாதிரி பேசியா, அங்க போய் குட்டையை குழப்பியா, அதெல்லாம் போய் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இப்ப பாருங்க, நான் இப்ப இந்த சைடு உட்கார்ந்துருக்கேன், கேமரா ஃபேஸ் இந்த சைடு இருக்கு, அதனால ஒரு சைடு தான் ஒயிட் அடிச்சிருக்கேன்.
ஆ ஆமா
இப்ப இந்த சைடு ஒயிட் இல்ல பாருங்க, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான் அங்கேயும்.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா?
ஓ
இப்ப அவ்வளவுதான் மேட்ரு.
சார் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் மாலத்தீவு. இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறீங்க, இவரை அனுப்பி விடுறதே இந்த ஆளுங்கட்சியோட ஒரு முக்கிய புள்ளி தான். நீ போங்க, நீ போயிட்டு இதெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
அப்படியா?
இவங்க இந்த கொலை பண்றத போல, ஆனா கலவரத்தை பண்ணணும், ரவுடிசம் பண்ணணுங்கிறதா இவங்க மோட்டிவ். இது நமக்கு கிடைச்ச Tamil nadu ல கரூர்ல இருந்த ஒரு சோர்ஸ் நமக்கு சொல்றது.
சார் ஆனா இப்போ கலவரம் நடந்ததுன்னா திரும்ப வந்து ஆளுங்கட்சியை தானே கேள்வி கேட்பாங்க. அப்ப ஆளுங்கட்சிக்கு தானே கெட்ட பேரு அப்படின்னு அவங்க யோசிக்க மாட்டாங்களா சார்?
இன்னொன்னு அவங்கள திட்டுறதுக்கு ஏன் அவங்களே காசு கொடுத்து ஒரு ஆளை உள்ள இது பண்ணணும்?
எஸ், அப்பப்ப இது மாதிரி உங்களை நடுநிலையான ஒரு கேள்வியா உங்களை கேட்க விட்டு நான் அடிப்பேன்.
ஆ.
Yes, very good question actually you are using. அதாவது பாருங்க, அவங்க முன்னாடி பிளான் பண்ணிட்டாங்க. பஸ் முன்னாடி வந்துருச்சு. அந்த டிஜிபி அந்த டிஎஸ்பி சொல்றாரு, இந்த பஸ் எடுத்துட்டு போய் விடுறதாங்க எங்களுக்கு பெரிய தலைவலியேங்கிறாரு.
ஆ.
புரியுதுங்களா? இப்ப நீங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்க, போலீஸ்காரர் சொன்னா நிறுத்திடுவீங்கல்ல.
ஆமா.
ஆனா அந்த பஸ்ஸை போராடி உள்ள கொண்டு போய் சேர்த்துறாங்க. அங்க ஒரு வீட்டுக்குள்ள ஆளுங்க செருப்போட காத்திருக்காங்க. நம்ம கிடைச்ச சோர்ஸ் உண்மை.
சார் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு sir.
எனக்கும் தான் மாலத்தீவு. அது பாருங்க, கரெக்டா அந்த பஸ் 50 அடிக்கு முன்னாடி நின்றுச்சுன்னா அந்த செருப்பு வந்திருக்காது. 50 அடி வந்ததுனால தானேப்பா செருப்பு வந்துச்சு.
சார் அது எப்படி சார் கரெக்டா அந்த 50 அடி கரெக்டா எப்படி சார் வரும்?
இப்ப நான் இந்த கேள்வி கேட்கும் போது நீ மூக்க நோண்டின.
ஆமா.
ஏன் இந்த ஷோ ஆரம்பிக்க முன்னாடி நோண்டல, இப்ப ஏன் நோண்டின?
சார் இப்பதான் அரிச்சுது.
பதில் இல்லை. அப்ப இங்க வந்தாதான் அடிக்க முடியும், அதனாலதான் இங்க வந்திருக்காங்க. புரியுதுங்களா?
Sir, what a brilliant mind sir.
ஆக்சுவலா அதான் பிரச்சனையே. அதாவது செய்ய வேண்டிய நேரத்தை எல்லாம் செஞ்சா நமக்கு சந்தேகம் வராது. பாருங்க, தேவையில்லாம மூக்க நோண்டும் போது நான் இதோட கனெக்ட் பண்றேன் பாருங்க.
ஆமா.
அப்ப இந்த பஸ் 50 அடி முன்னாடி போய் நிக்க வச்சதே அங்க ஆளுங்க பதுங்கி இருக்கும், செருப்பு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு தண்ணி தண்ணி அப்படின்னு கேட்கறது எல்லாமே இவங்க எல்லாம் செட் பண்ணதுதான். ஆளுங்கட்சி எல்லாம் செட் பண்ணதுதான். ஆதவ தான் அந்த மார்க் எல்லாமே லேசர் ரைட்ல வச்சுக்கலாம், பண்ணிருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு.
ஓ! அதனால தான் அங்க நிறுத்தும்போது அங்க நிறுத்த வேண்டாம், உள்ள போலாம்னு ஆதவ் சொன்னதுக்கான காரணம்.
எஸ், அப்கோர்ஸ்
சார் எனக்கு இதுல என்ன புரியலன்னா, இப்போ இங்கேயே ஒரு நல்ல பொறுப்புல தான் இருக்காரு. இங்க இருந்தாலும் அவர் சம்பாதிக்க தான் போறாரு.
ம்.
இங்கேயே பொறுப்பு நல்லா இருக்கும்போது ஏன் அங்க இருந்து அதை வாங்கி இங்க வேலை பார்க்கணுங்கிறதுதான்.
எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இப்ப ஒரு 500 கோடி இவருக்கு மோதவு கொடுக்குறாங்க, புரியுதுங்களா?
ஆ.
அவர் வாங்கிக்கிறார். நீங்க கேட்கலாம், மோதவுக்கு 500 கோடி எல்லாம் ஒரு கோடியா?
ஆ.
ம்.
அவங்க அப்பாவே இறக்கக்கூடியவர், சரி அவங்க மாமனாரு.
ஆமா. ஆமா.
அப்ப இந்த 500 கோடிக்கெல்லாம் இந்த வேலை பார்க்கணுமா, சில்லற வேலையை பார்க்கணுமா நீங்க கேட்கலாம்.
ஆமா.
ம்.
ஆனா பண்றாருயா. எஸ், is doing. நம்மகிட்ட ப்ரூஃப் இருக்கு.
அது இங்க இருந்து பண்றதுக்கு அவர் டைரக்டா அங்க Dmk போய் ஜாயின் பண்ணிடலாமே. இன்னும் கொஞ்சம் பவராவது இருப்பாங்கல்ல.
அதுதான் ஐயா, இப்போ எதிரில இருந்து பண்ண முடியாதுயா. தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டினோட நிறுத்திடுங்க.
ஓகே.
அப்படி அடுத்தடுத்து பண்றாங்க பாருங்க. அந்த ரவுடிசம்ல இருந்து எல்லாமே எல்லா வேலையும் அங்க நடக்குது.
ம்.
கரெக்டா அந்த பஸ்ஸை முன்னாடி நிறுத்தி இருக்கலாம்ல.
ஆமா, ஆமா.
அங்க நிக்கும் போது அந்த வியூ, செருப்படுத்து அடிக்கிற வியூ பாருங்க, 90 டிகிரி கரெக்டா அதுல போய் அடிக்குது.
ம்.
கரெக்டா பக்கா பிளான் அடிச்சிருக்காங்க.
பக்கா பிளான்.
நீங்க எல்லா செருப்போட அந்த டிகிரியோட பாருங்க, கரெக்டா அடிச்சிருக்காங்க.
சார் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் மாலத்தீவு.
சார் ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம தவெகவை வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சு துவ துவன்னு துவைச்சோம்.
ம்.
இப்ப திடீர்னு திருப்பி முட்டு கொடுக்குறோமே என்ன?
என்ன கேள்வி? It's open question for people. எல்லாருக்குமே தெரியும் நம்ம எத்தனை வாய் இருக்குன்னு. இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டே நாளைக்கு வேறையா பேசக்கூடிய ஆளுங்க தான் நம்ம.
ஆமா.
ம்.
புரியுதுங்களா?
ஆமா.
இவங்களும் சாதாரண ஆளுன்னு நம்ம பேசுவோம்.
ஆமா.
ஏன்னா பர்மிஷன் கூட ஃபாலோ பண்ண மாட்டோம். கரண்ட் கம்பத்துல ஏறிங்களா நம்ம பேசின ஆளுங்க தான் நம்ம.
ஆமா, ஆமா.
யோகியமா இவங்க ஒழுங்கு இல்லைன்னு நம்ம பேசினவங்க தான். இன்னைக்கு இப்ப நம்ம என்ன நரேட்டிவ் செட் பண்றோம் அப்படின்னா, இந்த ஆளுங்கட்சி தவெகன்ற ஒரு கட்சியை ஸ்வாஷ் பண்ண பாக்குது, புரியுதுங்களா?
ஓ!
இப்படி ஒரு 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 கட்சியே இல்ல. இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒரு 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 கொஸ்டின் வைக்கிறோம் உங்கள்கிட்ட.
ம்.
இன்கேஸ் கரூர் ஸ்டாம்பீட் நடக்கல, இவர் இன்னையோட ஒரு நாலு சனிக்கிழமை வந்துருச்சாப்பா, நாலு
ஆமா.
ம்.
வந்துருச்சாமா, வந்துருச்சா, இவர் எல்லாம் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு.
ம்.
இந்நேரம் சுச்சுவேஷன் என்னவா இருக்கும்? ஆளுங்கட்சிக்கு மைனஸ் ஆயிருக்கும்னு நான் என் வாய் சொல்லும். ஆனா உண்மையிலேயே ட்ரோல் மெட்டீரியல் அதிகமாயிருப்பாரு இல்லையா?
ஆமா சார்.
சனிக்கிழமைன்னு பேரே வந்திருக்கும்.
ம்.
பட் ஆனா பாருங்க, நம்ம என்ன செட் பண்ணணும், ஆளுங்கட்சிக்கு டவுன் ஆயிருக்கும், நம்ம ஆயிருக்குமா? இப்ப இது உடைச்சது யாரு?
ஆமா சார்.
ஆதவ்.
மோதம்.
ம்.
சி, உங்களுக்கு புரியுதா அந்த டைலாக்?
புரியுது சார். ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
அந்த டைலாக் எனக்கும் தான் மாலத்தீவு.
சார், நம்ம எப்ப சார் மோதோ மாதிரி ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட் வாங்கி சம்பாதிக்க போறோம்? இங்க ஒரு வாய் அங்க ஒரு வாய்னு கம்மி காசுக்கு.
கண்டிப்பா அது ஆக்சுவலி it's a good question. இந்த எலெக்ஷன்ல நம்ம இப்படி இருப்போம்.
ம்.
ஆக்சுவலி எனக்கு அந்த ஆளுங்கட்சியில இருக்க அவரே கூட பேசுவாரு, என்னன்னா என்ன அப்படின்னா நான் பேசுவேன். ஒரு ஆமா எல்லாருமே பேசுவாங்கன்னா என்னன்னா என்னன்னு பேசுவோம், அதெல்லாம் ஓகே தான். இந்த இன்டர்வியூ அவர் சொல்லியிருக்காருன்னு வைங்க. பட் ஆனா மோது why are speaking to that DMK person? ஷாக்கிங்கா இருக்கா? ஷாக்கிங்கா இருக்கா? ஆக்சுவலி அந்த சோர்ஸ் என்ன சொல்லும்போது எனக்கும் ஷாக்கிங், என்னையா சொல்ற அப்படின்னு நான் ஷாக்கிங் ஆனேன்.
ம்.
So this stampede is very pre planned, புரியுதுங்களா?
By மோதவ்.
Yes yes exactly yes. அதுதான் இந்த கருத்துல யாருக்கு முன்னாடி சொன்னான்னா, பாண்டிச்சேரியில இருக்கிற ஒரு பாஜக ஆளு. யாரு இந்த ஆளு? மார்டினோட பையன். இப்ப அதே கருத்தை நான் சொல்றேன், அப்ப நான் யாரு?
புரியுது, புரியுது.
புரியுதுங்களா?
எங்களுக்கு தெரியும்.
அதான் இங்க மேட்ரு. இவங்க எல்லாம் ஒரே ஆளுங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
ஓ!
முழுக்க முழுக்க இப்ப வேற நெரேட்டிவ் நம்ம மாத்துறோம். இதுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தான் காரணம், போலீஸ் இல்ல.
ம்.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம், போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல அப்படி பேசணும்.
போலீஸ்.
கொஞ்ச நாள் இவங்களை திட்டினோம்.
ஆமா.
இப்ப மொத்தமா யூட்டர்ன் அடிச்சு என்ன மாத்திருக்கோம், அவங்க ஆளுங்கட்சியில ஒரு நபரும் பேசிக்கிறாங்க, அப்ப நடந்ததா அப்படின்னு செட் பண்ணிட்டோம்.
ஆதவ். ஓகே. ஆமா.
ஓகேவா?
அப்ப நம்ம புசிக்கிற காசு வாங்கிருக்கோமா?
விஷி கூழு குடிக்கதான் வருவார், கொடுக்கலாம் மாட்டாரு. அது வேற, அது தனி ரூட், அது வேற, அதை பத்தி நம்ம தனியா பேசுவோம். இப்ப இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் சொல்றோம் பாருங்க.
ம்.
Vijay, TTV, Annamalai, OPS, Sengottaiyan, he's all are planning for a one team.
Sir ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் மாலத்தீவு, எனக்கும் தான். See this is crowd is coming for an 2026 election.
ஓ!
அப்ப இவரு முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கலாம் அப்படின்னு அந்த டீம் பேசிட்டு இருக்கு. பட் நம்மளோட அனாலிஸ்டிக்ஸ்ல டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மாதிரியான ஆளுங்கெல்லாம் கெடப்ஸ் கிட்ட வரணும்.
புரியுதுங்களா?
ஆமா.
கிடஸ் கிட்ட வரணும். பட் இதே மாதிரி தான் ஓபிஎஸ் பையனே ஓபிஎஸ் விஷம் வச்சு கொன்றுவாங்கன்னு சொன்னது. பட் இப்ப நம்ம வந்து எல்லாம் ஒன்னா வரணும்னு சொல்றோம். புரியுதுங்களா? This is a shocking report for me also in my political journey, in media journey. Yes,
ஷாக்கா தான் சார்.
ஷாக்கா தான், நிச்சயமா ஷாக்கா தான் இருக்கும். ஆனா என்ன நடக்குதுன்னு சிபிஐ விசாரணையில நம்ம வந்து
கண்டிப்பா.
ஓகே சார்.
பார்ப்போம், நிச்சயமா பார்ப்போம்.
உங்க இன்டர்வியூ ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது சார்.
எஸ், ஏன்னா எல்லாமே சதியாக நடக்கும்போது நாம ஒரு நின்று பேசணும். இன்னைக்கு காலையில நான் வீட்டுல இருந்து கிளம்புறேன்ப்பா, சரியான மழை, ரெயின் கோட்டை போட்டுறேன்.
ம்.
ஒரு 5 கிலோமீட்டர்ல மழை நிக்குது, ரெயின் கோட்டை அவுத்துடுறேன். திரும்ப மறுபடியும் போற மழை பெய்யுது, ரெயின் கோட்டை போடுறேன். அப்ப என்ன நடக்குது இங்க?
அது வந்து காலத்தோட இது சார். அது வந்து இயற்கை.
இல்ல தம்பி, இந்த மழை ஏன் சாயங்காலம் வரலன்னு கேக்குறேன். இந்த மழை நேத்து ஏன் சாயங்காலம் வரலன்னு கேக்குறேன். நாளைக்கு வந்திருக்கலாம்ல, ஏன் வேலை கிளம்பும் போது இன்னைக்கு வருது? இந்த வீடியோ போட விடாம ஏன் இன்னைக்கு வருது?
சதி.
Got this point. She's got the point, man.
Correct sir.
புரியுதுங்களா?
புரிஞ்சுது.
So we have to work for in a நடுநிலை Journalism, right?
ம்.
Okay.
பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
ஓகே.
நன்றி நன்றி சார்.
நன்றி.
நன்றி.